பாம்புக்கோவில் ஆட்டுச்சந்தை, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்பு கோவில் ஆட்டுச்சந்தைண்ணே. மூணு செம்மராட்டம் குட்டி கிடக்குறேன். மூணு குட்டியும் சேர்த்து வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாப்புல. மூணு குட்டியும் சேர்த்து தனித்தனியானா ஒவ்வொரு குட்டிக்கும் தனி ரேட்டு சொல்லுவாங்க. மூணு சேர்த்து அப்படின்னா பதினஞ்சு ரூபா சொல்லுவாப்புல. ஏன்னா ஒரு பொடி குட்டி கிடக்கு, இன்னொன்று கொஞ்சம் மீடியமாக கிடக்கு, ஒரு குட்டி மட்டும் தான் நல்லா பெரிய குட்டி. அனுசரித்து வந்தால் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாப்புல அண்ணன். நல்லா குட்டி, இது எட்டையாயிரம் ப்ரீடு. இந்த குட்டி நல்லா சூப்பர் குட்டியாக இருக்குது. அந்த குட்டி நல்லா பெரிய குட்டியாக இருக்குது. ஒரு குட்டி மட்டும் தான் பொடி குட்டி கிடக்கு. ஆ விலைகள் அனுசரித்து சொல்லுவாங்க. ரெண்டு மயிலம்பாடி கிடக்கு. மயிலம்பாடி நான் பத்து ரூபா சொல்லுவாப்புல. எல்லாம் வாழைப்பு குட்டி பொடி பொடி குட்டிகளாக போட்டிருக்கா. அந்த தடியில் நல்லா பெரிய குட்டிகளாக போட்டிருக்காப்புல. அதெல்லாம் பெரிய பெரிய குட்டிகள் அந்த தடியில் கிடக்கு. பரவாயில்ல, இன்னைக்கு சந்தைகள் இன்னும் இனிமேல் தான் கூட்டங்கள் அதிகமாகும். காலையில் எடுத்த வீடியோ.
அவங்க அண்ணன் தம்பி வீட்டுக்கு ஊமையன் கோயிலுக்குயா? ஊமையன் கோயில்ல ரெண்டு வெட்டி இங்க தூக்கிட்டு வரணும்.
ஆனால் நல்லா டாப் கிடாய்களாக வச்சுருக்காப்புல. நல்லா சூப்பர் கிடாய்களாக வச்சுருக்காப்புல. சுத்த கருங்கடாய் ஒன்று இருக்குது. நல்லா கன்னி கடா, பெரிய கடாயாக ஒரு கடாய் விட்டுருக்காப்புல அண்ணன். எல்லா கிடாய்கள்லாம் வரத்து நல்லா வரத்துகள், அதிகமான வரத்துகள்.
அவன்கிட்ட கொடுத்துட்டேன், அவன்கிட்ட கொடுத்தோம்ல.
இதில் ஒரு கன்னி கடாய் இன்னைக்கு. இதில் ஒரு கலர் மாதிரி ஒன்று கிடக்கு.
என்ன வாங்க,
கலர் மாதிரி சுத்த கருத்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காப்புல அண்ணன்.
நான் உன்னை என்ன சொன்னேன், இன்னைக்கு வாங்கிட்டு தான் சொன்னேன்.
நல்ல கிடாய்கள்லாம் நல்லா டாப் டாப் கிடாய்களாக வந்திருக்குண்ணே.
அவன்கிட்ட வாங்கி அவன்கிட்ட கூட அவன்கிட்ட வாங்கி அண்ணாச்சி வாங்க.
எல்லாம் பெரிய பெரிய கிடாய்களாக அன்னைக்கு.
அவர் மட்டும் எங்கனாலும் கிடைக்கும், கந்தன்னைக்கு மட்டும்.
ஓ அண்ணா வணக்கண்ணே.
இது ஆடா கடையா?
கிடாயே காய் அடிச்ச மாதிரி.
கொழுப்பு என்ன கீழே ஓடி அடியுது
நல்ல பெரிய கிடாயா விட்டுருக்காரு.
இல்ல
காது இதெல்லாம் நீளமாக இருக்குண்ணே.
என்னப்பா
காது இதெல்லாம் நீளமாக இருக்கு. என்ன ரகமா அது?
கறந்துட்டானு காலையில கட்ட காப்பியோட கறந்தா அப்படிதானையா?
நல்லா கன்னி கிடாயா வச்சிருக்கா. வணக்கண்ணே.
ஏ வணக்கம் ஐயா.
நல்லா கன்னி கிடாயா வச்சிருக்கேன். என்ன ரேட்டு சொல்லுதியா?
என்ன விடு போட்டோம். ஐயா இருபத்தி மூணு ரூபா சொன்னோம்யா.
இருபத்தி மூணு ரூபா சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
ஆமாய்யா. பத்தொம்பது ரூபா கொடுத்துருவோம் ஐயா.
பத்தொம்பது ரூபா. பல்லெல்லாம் எப்படிண்ணே?
பல்லு ஆறு வலு தான்யா.
ஆறு பல்லு.
ஆமாய்யா.
ஆட்டுக்கு ஆகுமாண்ணே?
ஆட்டுக்கு ஆகும்யா.
ஆட்டுக்கு ஆகும்.
ஆமாய்யா.
உயிரடைக்கு சரி, கறி எடை இது எத்தனை கிலோ தரும் உங்கள் கணக்கு?
உயிரடைக்கு நாற்பது கிலோ இருக்குங்கய்யா.
உயிரடைக்கு நாற்பது கிலோ இருக்கும்.
ஆ இருக்குங்கய்யா.
கறினா ஒன்று முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும்.
கறி முப்பது கிலோ வந்துருங்கய்யா. முப்பது வந்துருங்கய்யா.
முப்பது வந்துடும்.
ஆமாய்யா.
சரிண்ணா. ரெண்டு கருத்த மாதிரி வச்சிருக்கியா?
ஆமாய்யா.
மாசி மாதம் பிறக்க போகுது, மகா சிவராத்திரி வரப்போகுது.
ஆமாம்.
விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குது?
என்னய்யா விலைவாசி நிதானமாக இருக்குது.
விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குது?
இந்த விதம் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான்.
ஆமாம்.
ரெண்டு கருங்கடாய் என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஏயா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்யா.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதியா?
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
முப்பது ரூபா கொடுத்துருவோம்யா.
முப்பது ரூபானா கொடுத்துருவியா?
ஆமாய்யா.
இந்த கலர் மாதிரியே சொல்லுங்கண்ணே.
ஓகே பதிமூணு ரூபாய் சொன்னேன்யா.
பதிமூன்றரை.
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
பதினோரு ரூபா கொடுத்துடலாம்யா.
பதினோரு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாய்யா.
இந்த மாதிரி எல்லாமே நமக்குள்ள தானா?
இது பூராமே நம்ம மாதிரி தான்யா.
நாலு மாதிரி ஒட்டுக்கா ஒரு ரேட்டை சொல்லுங்க.
நாற்பத்தெட்டு ரூபாய் கொடுங்கய்யா.
நாற்பத்தெட்டு ரூபா.
ஆமாய்யா.
எல்லாம் பல் போட்டாதான்? பல் போடாதானே?
பல் போடாதய்யா.
பல் போடாது.
ரெண்டு கிடா மாதிரி ரெண்டு குறாலியா.
ஓ, ரெண்டு குறால் கிடாக்கோ?
ரெண்டு. ஆமாம், ரெண்டு குறால் கிடக்கு.
ஓ சரி. க மாதிரி ரெண்டு ஆ கிடா மாதிரியா?
இது ரெண்டும் குறால், அது ரெண்டும் கிடா மாதிரி. ஆமாய்யா.
குறால் ரெண்டுக்கு என்ன ரேட்டு சொல்லுவேண்ணே?
குறால் ரெண்டும் பதினோரு ரூபா கரையன்னு சொன்னேன்யா.
பதினோருவா.
ஆமாய்யா.
ஒரு குறாலுக்கு பதினோருவா குறையன்னு சொல்லுவேன்.
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
ஏன்னா பத்து ரூபா கரையன்மா கொடுத்துடலாம்யா.
பத்து ரூபா குறையா கொடுத்துருக்கோம். ஆடு விரட்டி இருக்குமாண்ணே?
ஆமாய்யா. வெரைட்டி இருக்குங்கய்யா. நல்ல குறாலியா.
விரட்டி இருக்கும். நல்ல ஒரு ஆள் கிரால் ஒன்று.
ஆமாம். கன்னி குறால் ஒன்று, ஒரு கருத்த குறால் ஒன்று. ஆமாய்யா.
அப்புறம் கிடாய் ரெண்டையும் சொல்லுங்கள்.
கிடா ரெண்டும் பதினாலு ஒரு இருபத்தி ஏழு ரூபாய் கொடுங்க.
இருபத்தி ஏழு.
ஆமாய்யா.
எத்தனை கிலோ ஜ கறி தருமா உயிரிடை?
ஐயா உயிரடைக்கு இருபது கிலோ இருபது இருபது கிலோ வந்துருமியா.
கறியை மட்டுமானான்னு சொல்லு. இருபது கிலோ வந்துடும்.
வந்துருமியா. உயிரடைக்கு வந்துடும். இருபது நாற்பது கிலோ வந்துருமியா.
நாற்பது கிலோ வந்துடும்.
ஆமாய்யா.
பல்லெல்லாம் எப்படிண்ணே?
பல் போடலையா?
பல் போடலை. ஒரு ஆளுக்கும் பல் போடலை.
ஆமாய்யா. ஒரு ஆளுக்கும் பல் போடல.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
நிதானமாக இருக்குது.
நிதானமாக இருக்குது.
ஆமாய்யா.
விலைவாசிகள்லாம் சுமார் தான்.
விலைவாசி கொஞ்சம் சுமார் தான். ஆமாம்.
இந்த ஆளுகள் நிறையா, கூட்டங்கள் நிறையா தெரியுது.
கூட்டங்கள் நிறையா தெரியுது. விற்பனை அமௌண்ட்டுக்குள்ள தான் இருக்குது.
விற்பனை மட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம். மாசி படப்புமா எப்படி விலைகளுக்கு?
மாசி படமா இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகும். அடுத்த வாரம் செவ்வாய்னா கொஞ்சம் விலை சூட்டிப்பாக இருக்கும்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் சூட்டு விற்கும் விற்கும் விற்கும்.
கிடா கிடாயெல்லாம் சூட்டிப்பாக விற்பனை ஆகும். சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.
ஆ நல்ல ஒரு கன்னி ஆடு வச்சுருக்காப்புல. நல்லா சூப்பர் ஆடாக இருக்குது கையில். இந்த ஆட்டுக்கு என்ன பேருண்ணே? ஆட்டு பேர் என்ன? ஏன்னா இந்த ஆட்டுக்கு என்ன பேர்?
கன்னியாடு,
கன்னி ஆடு. கொம்பு இல்லாமல் இருக்குது.
மோளை, மோளையாடு.
மோளை மோளை ஆடுன்னு சொல்லக்கூடிய ஆடு.
இது எப்படின்னா இப்ப ஆடு செனையா எப்படி?
இளஞ்சனை.
இளஞ்சனை. பல்லு சேர்ந்துருச்சா சேரலையாண்ணே?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. என்ன ரேட்டு சொல்லுதியா?
பதிமூன்றரை சொன்னேன்.
பதிமூணு ரூபா சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
பதினோருவா விட்டு கொடுக்கும்.
பதினோரு ரூபா விட்டு கொடுக்கலாம். நம்மகிட்ட தான் வந்தையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆடாக வச்சிருக்கியா.
ம்
சந்தையிலே பார்க்கறதுக்கு நல்லா தோரணையாகவும் நல்லா உயரமாகவும் நீட்டு போக்குமா நல்லா நெட்டாக நல்லா உயரமாக வச்சுருக்கேண்ணே.
அம்மு இருக்கும் ஆடு.
ஆமாம், காது இது எல்லாமே நல்லா நீளமாக நல்லா சூப்பராக.
ம்
இது எப்படி எந்த காட்டு ஆடு? நம்ம நம்ம ஏரியா தானா இல்லை வெளி ஏரியா?
கிழக்குள்ளது.
கிழக்குள்ள கிழக்குள்ள ஆடு.
கிழக்குள்ளது.
சரி சரி. நெய் சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
சந்தனாலும் சம்பளம் இருக்க.
சம்பளம் இருக்குது, விற்பனை ஒன்றும் இல்லை.
இல்லை.
சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே. நல்லா இளங்குட்டிகள் நல்லா கொலைகள்லாம் நல்லா சாப்பிடுது, நல்ல குட்டிகளாக தான் இருக்குது. நல்லா செம்மராட்டம் குட்டி, நல்லா பொட்டு குட்டியும் கிடக்கு, கலர் குட்டியும் கிடக்கு, மயிலம்பாடியும் கிடக்கு, சுத்த வெள்ளை குட்டியும் கிடக்கு, எல்லா ரக குட்டிகளுமே கிடக்குண்ணே. இதில் குட்டிகளை பொறுத்து விலைகள் சொல்லுவாப்புல. ஜோடி பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. பெரிய குட்டின்னா, சின்ன குட்டின்னா பத்து பத்தரை பதினொன்று அந்த அளவுக்கு விலைவாசி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அந்த புறம் அந்த குட்டிகளை தான் போட்டிருக்காப்புல. அந்த சைடும் குட்டிகள் போட்டிருக்காப்புல. ரெண்டு சைடுமே குட்டிகள் கிடக்கு. இது ஃபுல்லாமே நல்லா செம்மறி ஆடுண்ணே, செம்மறி ஆடாக கிடக்கு நல்லா. பல் சேர்ந்து பல் சேராத ஆடு, நாலு பல் ரெண்டு பல் எல்லாமே கிடக்கு. குட்டிகளும் கிடக்கு, ப்ளஸ் குட்டிகளும் சேர்ந்து கிடக்கு. குட்டிகள் வந்து ஜோடி பத்து ரூபா வரைக்கும் சொல்கிறாப்புல ரேட்டு. சுத்த செங்க செங்க சுத்த செங்க சென் செந்நிற ஆடுகள் எல்லாமே செங்குட்டின்னு சொல்லக்கூடிய செங்கிடாய்கள் செங்காடுகள் எல்லாமே கிடக்குங்க. செம்மறி ஆடு.
பின்னாடி ரெண்டு ஆள் நிற்கணும். ஏன்னா பாடி உயரம் கிடையாது.
ஒரு ஆள் பேக்ல நிக்கணும்.
ரெண்டு ஆள் நில்லுங்க, ஒரு ஆள்
மக்களை நாங்க இனி பேக்ல நிக்கலாம். நீ ஃப்ரண்ட்ல இருந்து ஓட்டம் இல்லையா?
நீங்க அண்ணனை கூட அண்ணன் உறக்க சிக்கல நிக்க.
அண்ணே வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணே.
அண்ணே எங்கேருந்து வரீங்க?
மார்த்தாண்டத்தில் இருந்தேண்ணே.
மாத்தாண்டத்துலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன என்ன விருப்பத்துக்காண்டி வந்திருக்கீங்கண்ணே?
ஆடு வாங்குவதுக்குண்ணே.
ஆடு வாங்குறதுக்காண்டி வந்திருக்கியா?
ஆமாம்.
என்ன ஆடுண்ணா உங்களுக்கு பிடிச்சிருக்கு? இங்கே கன்னி ஆடு இருக்குது, எல்லா ஆடும் வருது, கொடி ஆடு எல்லா ஆடுமே வந்திருக்கு.
கன்னியாடு தானே.
கன்னி ஆடு தான்.
ஆமாம்.
வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காண்ணே உங்களுக்கு?
ஆமாம், அவ்வளோதான் இது இருக்கு.
இருக்குது. வளர்த்துருக்கீங்க, ஆள் ஆல்ரெடி வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நம்மகிட்ட ஆடு கிடக்காண்ணா ஆல்ரெடி?
ஆமாம், இப்போ வீட்டில் ஒரு நாலு ஆடு கிடக்குது.
கிடக்கு. பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை பண்ண மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை மேய்ச்சல் மேய்ச்சலுக்கு தான் விடுவீங்க.
ஆமாம், நாலு ஆடு குட்டியும் கிடக்கு. இல்லை இல்லை, சாதாரண மற்ற மாதிரி. ஆமாம், வீட்டில் போய் கட்டி போட்டு வளர்க்குறது தான்.
இப்போ எத் கெட்டி போட்டு வளர்க்கீங்க. எத்தனை ஆடு வந்து வாங்கியிருக்கீங்கண்ணா?
எல்லாம் பார்த்து பத்து ஆடு வாங்கியிருக்கோம்.
பத்து ஆடு வாங்கியிருக்கேன். என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுன்னு முடிச்சிருக்கீங்க?
அது பதிமூணு ரூபா சொல்லாம பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. விலை சௌரியமாக இருந்தால் எப்படிண்ணா?
சௌகரியமாக இருக்கு.
சௌரியமாக இருந்தது.
ஆமாம்.
நம்ம மாத்தாண்டத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரமாண்ணா ட்ராவல் ஆச்சு?
காலமே ஒரு மணிக்கு திரும்பினது ஒரு எத்தனை மணிக்கு இருக்கும்?
ஒரு அஞ்சரை மணிக்கு.
அஞ்சரை மணிக்கு இருக்கும்.
அஞ்சரை மணிக்கு வந்திருக்கீங்க. அஞ்சரை மணிக்கு இங்கே சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
மன திருப்தியாக இருக்கா அன்னைக்கு?
ஆமாம், நல்லா இருக்கு.
வியாபாரம் வாங்கினா நல்லா இருந்தது. ரொம்ப நன்றிண்ணே.
ஓகேண்ணே.
ஆ ஓகேண்ணே. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
பாம்பு கோயில் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கியா?
ஆமாண்ணே,
இன்னைக்கு எப்படி வியாபாரம்னு எப்படி இருந்தது?
இல்லை பரவாயில்லாம இருக்குண்ணே.
பரவாயில்லாமல் இருக்குது. நம்மகிட்ட தொட்டியெல்லாம் நிறைய நல்லா டிசைன் டிசைனாக நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கியா, எல்லா ரகத்துலையும் வச்சுருக்கியா.
ஆமாண்ணே,
எத்தனை அடிக்கெல்லாம் என்ன ரேட்னா இருக்குது? இப்போ நாலு அடி தொட்டி சொன்னீங்க. நாலு நாலு அடிக்குன்னா என்ன ரேட்னா?
ஆயிரத்தி எழுநூறுவா வருங்க.
ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறுவா வரும் நாலு அடி.
எழுநூறு.
நாலு அடி தொட்டியில் எத்தனை குட்டினா நம்ம போடலாம்?
அஞ்சு பத்து குட்டி சாப்பிடுவோம்.
பத்து குட்டி சாப்பிடும். அஞ்சு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு, அந்த சைடு அஞ்சு, பத்து குட்டி சாப்பிடும். அதுக்கடுத்து நம்மளோட தட்டி நீளம் வேறு ஏழு அடி இருக்குது.
ஏழு அடி ஏழு அடி இருக்குண்ணே.
ஏழு அடிக்கு என்ன ரேட்டு சொல்லுதேண்ணா?
ரெண்டு எழுநூறுண்ணே.
எட்டு ரெண்டு எழுநூறா?
ரெண்டு எழுநூறு.
ரெண்டு எழுநூறு. அதுக்கடுத்து அதுக்கு அடுத்த சைஸு ஒம்பது அடி.
ஒம்பது அடி இருக்கு. ஆமாம், அதுக்கடுத்து அது அவ்வளோதான்.
அதுக்கு அடுத்த சைஸுண்ணா நாலு
நாலு ஏழு ஒம்பது.
ஒம்பது.
ட்ரம்மு தண்ணி ஊற்றுற ட்ரம்மு இருக்கு.
தண்ணி ஊற்ற ட்ரம்பு இருக்குது. இப்போ ஒவ்வொரு மொதல் சைஸுக்கு விலை சொல்லிட்டிய, ஏழுக்கு விலை சொல்லுங்கண்ணே.
ஆமாம், ரெண்டு எழுநூறு.
ரெண்டு எழுநூறு. ஃபைனலாக எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
இல்லை, அது ஓனர்ட்டு பத்து இரநூறு ஓனர்ட்டு கேட்டு குறைச்சி கொடுக்கலாம்.
குறைச்சி கொடுக்கலாம். இப்போ ஒரு இப்போ மொத்தமாக ஒரு ஒரு பண்ணையிலேருந்து வராங்க, எங்களுக்கு ஒரு பத்து ட்ரம் தேவைப்படுதுன்னு எடுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓனர் ரேட்டு தான் கொடுக்கலாம். அது அது கேட்டு ஒரு ரேட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து போட்டுக்கலாம்.
ரேட்டு கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுப்பேன்.
பார்த்து
நம்மளால் இப்போ பக்கத்துலன்னா கொஞ்சம் டெலிவரி கொடுக்க முடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா? பக்கத்தில் இப்போ வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு ஆ டெலிவரி கொடுத்துடலாம்.
அது கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் டெலிவரி கொடுத்துடலாம். வெளியில கொடுக்க முடியாது, பக்கத்துல
பக்கத்துலன்னா கொடுத்துருவிய. ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளன்னா பக்கத்துலனா கொடுத்துருவிய.
லோக்கல் நம்ம போகிற வழியில லோக்கல் அப்படின்னா ஒரு பத்து காடி பத்து காடி எடுத்து போய் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
பத்து கிலோமீட்டர் லோக்கலில் கொடுத்துருவிய, கொடுக்கலாம். சரி, தண்ணி வைக்கிற ட்ரம் இருக்கு, நீ அது என்ன ரேட்டுண்ணா?
அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறு வரலாம். அதில் தண்ணியை மேக்ஸிமம் எத்தனை குட்டி குடிக்க மாதிரி இருக்கும்ண்ணா?
ஏழு குடம் ஏழு ஏழு குடம் பிடிக்கும்.
ஏழு குடம் பிடிக்கும்.
பதினஞ்சு லிட்டர் குடம்.
பதினஞ்சு லிட்டர் குடம்.
ஏழு குடம் பிடிக்கும்.
ஏழு குடம் பிடிக்கும்.
ஏழு குடம்.
ஒரு சுற்றி நின்னா எத்தனை குட்டி நிற்கலாம்ண்ணா? அதை சுற்றி
அதில் வந்து ஒரு பத்து குட்டி பிடிக்கலாம்.
பத்து குட்டி பிடிக்கலாம். சரிண்ணா சரிண்ணா. இன்னைக்கு வியாபாரம் அவ்வளோக்குள்ளே தான் இருக்கா?
ஆமாம், அவ்வளோ.
சுமார் தானே இன்னைக்கு.
இன்னைக்கு சுமாராக தான் இருக்குது.
சுமார் தான், கூட்டமே இல்லை, அப்படிதான் இருக்கு.
ஒன்று குட் அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோக்குள்ள தான் இருக்குது.
கூட்டம் இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல போவோம்.
சரிண்ணே. சரி, இப்போ உங்கள் ஓனர் நம்பர் தெரிஞ்சால் நம்பர் சொல்லிடுங்களா? ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தி எட்டு.
இல்லை, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தெட்டு எட்டு.
ஃபோன் பண்ணால்
உடனே அவர் ஃபோன் இங்கேருந்து எனக்கு ஃபோன் மட்டும் போட்டோன்னே இங்கே கொண்டு வா, நாங்கள் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிண்ணே. சரி சரி ஓகேண்ணே. டெலி அதாவது ரொம்ப லாங் டெலிவரி கொடுக்க முடியாது,
எத்தனை காடி
லாங் டெலிவரி
பக்கத்துக்குள்ளே எங்கேயாவது டெலிவரி கொடுக்க கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
நம்ம பதிவாக போகக்கூடிய சந்தனை
அதில் அது வந்து இப்போ புதிய முத்தூர் போகுதுண்ணே, பாம்பு கோயில், எட்டாயிரம்,
புதியமுத்தூர், பாம்பு கோயில், எட்டயபுரம்,
பரமக்குடி,
பரமக்குடி, இது ம மணப்பாறை,
பரமக்குடி,
வே வீரசோத்தம் வீரசோளம் வீரசோளம்
வீரசோரம்,
வீரசோளம், ரெட்டியார்பட்டி,
ரெட்டியார் வீட்டி.
எட்டாயிரம் விட்டு மணப்பாறை போகுது.
மணப்பாறையும் போகுது.
மணப்பாறை போகுது,
அப்புறம் இந்த சந்தையில் வந்தால் நம்மகிட்ட வந்து த எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். உங்களுக்குள்ளே இருக்கிறாங்க, உங்களுக்கு கேட்டு ஒரு பத்து காடி ஒரு அஞ்சு காடி கேட்டா
அதே மாதிரி நீங்க எடுக்கிற ரெட்டியார் வீட்டுல வேற ஆள் கொடுக்கும், நம்ம சரக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ சரி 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 சரிண்ணே. சரி ஓகே, கொடுத்துக்கலாம்.
அது டெலிவரி கொடுக்குற கொடுத்துக்கலாம், அது கொடுத்துக்கலாம்.
சரி ஓகேண்ணே. சரி.
இல்லை அப்படியே இல்லை வேறு ரொம்ப தொழில் இருக்கோம் அப்படின்னாங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணாங்கன்னா நாங்கள்
ஆ
மேட்டூர் எம்எஸ்எஸ்
வாட்ஸ்அப்பில் மூலிமா
ஆ மேட்டூர் எம்எஸ்எஸ். ஆமாம், மேட்டூர் எம்எஸ்எஸ் மூலமாக போட்டு விட்ருவிய போட்டு.
மேட்ச் மாதிரி
சாத்தூர் சேவா.
அது இப்போ வந்து டெலிவரிக்கு சார்ஜ் வாங்குவீங்களா எப்படிண்ணே?
அதாவது முந்நூற்றம்பது ரூபா பீஸ் கொடுத்தாங்க.
முந்நூற்றம்பது ரூபாண்ணே.
முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா
அதாவது இதுக்கு தனி ப்ளஸ் முந்நூற்றம்பது ரூபா டெலிவரி சார்ஜு. இல்லை எல்லாத்துக்கும் ஒரே இதான் இல்லை? இல்லை சைஸை பொறுத்து அமௌண்ட் கூடும்.
இல்ல, ஒவ்வொரு சைஸை பொறுத்து இருக்கு. இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது,
ஆ இரநூத்தம்பது இருக்குது. சைஸை பொறுத்து விலைவாசி கூடும். சரி ஓகேண்ணே. இல்லை அந்த டெலிவரி சார்ஜ் ஆவரேஜ் முந்நூற்றம்பதா?
முந்நூற்றம்பது பெருசுக்கு மட்டும்தான், பெருசுக்கு மட்டும்.
பெருசுக்கு மட்டும்.
அதே மாதிரி சின்ன சைஸுக்கு இரநூத்தம்பது, ஒரே சைஸுக்கு நாலடி சைஸுக்கு இரநூத்தம்பது.
சைஸ் சிறுசு இரநூத்தம்பது இரநூத்தம்பது.
ஆமா.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம்ண்ணே.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்தது?
இன்னும் சந்தனம் பரவாயில்லண்ணே.
பரவாயில்லாமல் இருந்தது.
ஆமாம் ஆமாண்ணே, இது நம்ம நம்ம கன்னி ஆடுண்ணே.
நல்ல வியாபாரமா? இந்த நல்ல வியாபாரமாக வச்சிருக்கியா?
ஆமாண்ணே.
ரெண்டு ஆடு நல்ல ஆடாக சரியான ஆடு வச்சிருக்கியா?
ஆமாண்ணே, ரெண்டு ஆடுக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி இருக்குண்ணே.
ரெண்டு ரெண்டு மாதிரி ரெண்டுமே நல்லா கன்னி ஆடாண்ணே.
ஆமாம் ஆமாம், கன்னி ஆடுண்ணே.
சரிண்ணே, அந்த ஓரமாக நிற்கலாம்.
ஆ
அந்த அந்த ஆட்டை சொல்லுங்கள். அந்த ஆடு அந்த குட்டியிலையும் சொல்லுங்கள், என்ன ரேட் சொல்லுதுன்னு.
இந்த ஆடாண்ணே. ஏன்னா இந்த ஆடு என்ன இருபத்தாறு ரூபா சொல்லுதாண்ணே.
ஆடும் குட்டியும் சேர்ந்து.
ஆமாண்ணே.
ஆடு ஒரு குட்டி, ரெண்டு குட்டி என்ன குட்டிங்களாமண்ணே?
ரெண்டு மட்டும் குட்டிண்ணே, ரெண்டு கன்னி குட்டி தான்ண்ணே.
ரெண்டும் கன்னி குட்டி தான். ரெண்டு இப்போ ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமாம். ம்
எத்தனை மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்ண்ணா?
இது என்ன மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும்ண்ணே.
நாலு மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்.
ஆமாண்ணே.
இது பல்லு எப்படிண்ணா?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு.
ஆமாண்ணே.
பால் வர்க்கம்னா நல்லா இருக்கும் போல.
நான் நல்லா மூணு குட்டிண்ணே.
குட்டியெல்லாம் நல்லா வளர்த்துருக்கு.
இதில் மூணு குட்டி, ஒரு குட்டி கிடாமரி எடுத்து வச்சுக்கிட்டாங்கண்ணே.
மூணு குட்டியா எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு ஆடுமே மூணு குட்டி தான், ஒரு வீட்டு ஆடு தான்.
ஆ ஓ சரி, மூணு குட்டி தான். ரெண்டு ஆடுமே மூணு குட்டி ஆடு தான்.
ஆமாம்
இதுக்கு இதுக்கு ரெண்டுமே கருத்த மாதிரியா?
ஆமாம்.
இது இதுக்கு என்ன ரேட் சொன்னீங்க?
என்ன நான் இது வந்து முப்பது ரூபா சொன்னேண்ணே, இருபத்தாறு ரூபா கொடுத்துடலாம் ஃபைனலாண்ணே.
சரி, இருபத்தாறு ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரிண்ணா, இது கொஞ்சம் இதை சொல்லுங்க.
ம் இது இருபத்தாறு ரூபா தானே சொன்னேன்.
இருபத்தாறு ரூபா சொல்லுதியா?
ஆமாம், இது வாங்கினது இருபத்தாறு.
ரெண்டு கருத்த மாதிரி.
ஆமாண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டுடலாம்?
இது நான் இருபத்தி நாலு ரூபாய்க்கு விட்டுடலாண்ணே.
இருபத்தி நாலுலாம் விட்டுடலாம்.
ஆமாண்ணே.
சரி, அந்த கன்னி ஆடை மட்டும் சொல்லுங்க.
இந்த கன்னி ஆடாண்ணே நான் பதினாறு ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ பதினாறு ரூபா பதினாறு ரூபா சொல்லுதியா?
சென்னைண்ணே. ஆமாம்.
பல்லு எப்படிண்ணா?
பல்லுண்ணா நல்லா இலை இலசுண்ணே. இலசு தான், இலசு தான்ண்ணே.
எலசு தானா? எல்லாம் இளம்பல்லு தான்.
இலசு ஆ நாலு ஒன்று தான்.
ரைட்டு.
ஒன்பது ரூபான்னா கொடுத்துடலாம்.
எவ்வளோண்ணா ஃபைனலாக அவருக்கு கொடுக்கலாம்?
இது பதிமூணு ரூபா கொடுத்துடலாண்ணே.
பதிமூணு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஆ ரைட்ண்ணே. நமக்கு எங்கே இருந்தால் நமக்கு எங்கே இருந்தாலும் ஆள் வந்துருந்தாங்க. என்னண்ணே
ஆமாண்ணே, இன்னைக்கு கூட ஒரு மார்த்தாண்டுலேருந்து ஒரு ஆள் வந்தாங்கண்ணே. நம்ம கஸ்டமர் வந்தாங்க, அவங்க கஸ்டமரு ஒரு பத்து குறால் போட்டு விட்டோம்ண்ணே.
வந்தாங்க. ரைட்டு ரைட்டு ரைட்டு. பத்து கூட எட்டு போயிட்டாங்க. சரி ரைட்டு
ம் நீங்கள் அந்த வீடியோ கூட எடுத்திருப்பீங்க, அதை கொஞ்சம் போடுங்க. அது மாதிரி நாலு நாலஞ்சு பேர் வரட்டும்.
ரைட்டு. கண்டி கண்டிப்பாக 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 உங்களுக்கு ஆடியன்ஸ் வருவாங்கண்ணே. உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி குட்டிகள் கொடுங்க. கொஞ்சம் தெளிவாக கொடுத்தீங்கன்னா உங்களை நம்பி நிறையா ஆ- ஆளுகள் நிறையா வருவாங்க.
ரைட்டு ரைட்டு. இந்த வாட்டி கொடுத்துருக்கேன், அவர் நல்லா இருக்குன்னு இருக்கேன்.
உங்க சேனலை ஃபாலோ பண்ணவங்களுக்கு பார்த்தா கொடுப்பாங்க.
ஆ ரைட்டு. இன்னைக்கு ஒரு பத்து குட்டி வந்து எட்டு போயிருக்காங்க மாத்தாண்டில் இருந்து.
நல்ல குட்டியாக கொடுத்துருக்கு.
வ- நல்ல குட்டியாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
அது மாதிரி நீங்கள் நல்ல குட்டியெல்லாம் கொடுங்க, உங்களை தேடி மக்கள்கள் தேடி வருவாங்க.
மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கோம்.
அட கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. சரிண்ணே சரி, ரொம்ப நன்றிண்ணே.
Right, okay.
ஆ நன்றிண்ணே. ஐயா வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி?
Welcome welcome to பாம்பு கோயில் சந்தை.
பாம்பு கோயில் ஆட்டுச்சந்தை சந்தை நிலவரங்கள் எப்படி இருந்தது?
ம்
என்ன ஏது?
சந்தை நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்லாமல் இருந்திருக்கு. சேல்ஸ் எப்படிலாம் இருந்தது?
சேல்ஸ் ஓரளவு விற்றுருக்கு.
இப்போ ஓரளவு விற்றுருக்கு. ஆ ரைட்டு.
ம்
குட்டியெல்லாம் எப்படி, என்ன வரத்துகள் எப்படி இருந்தது?
குட்டி வரத்து இன்னைக்கு அதிகம் தானே.
இன்னைக்கு அதிகம்தான்.
ஆமாம், குட்டி வரத்துக்கு அதிகம்.
இப்போ நல்லா சூப்பர் கருத்த கடாய் ஒன்று உள்ளே போட்டிருக்கிய, கருங்கடாய் எல்லாமே கிடா மாதிரி தான், ஃபுல்லாமே கிடா மாதிரி எல்லாமே.
ஆமாம், கருத்த குட்டி கன்னி குட்டி எல்லாமே கிடா மாதிரி தான் கிடக்கு. ஆமாம், எல்லாமே கிடா மாதிரி தான்.
மொத்தமாக ஆவரேஜுக்கு என்ன ரேட்டு சொல்லலாம்?
அண்ணே ஆவரேஜுக்கு ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபாண்ணே, பதினோரு ரூபா கரையும் சொல்லலாம்ண்ணே.
பதினோரு ரூபா கரையான்னு சொல்லுதிய.
ஆமாம்
ஒரு கிடாய் வந்து பதினோரு ரூபா கரையான்னு சொல்லுது.
ஆமாம், மொத்தமாக எடுத்தா எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தா பதினாறு குட்டி கிடக்கு.
மொத்தமாக எடுத்தான், எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தா பதினாறு ஊட்டி கிடக்கு.
ஆமாம்,
மொத்தமாக சேர்த்து எடுத்தா அந்த ரேட்டு சொல்லுதிய, பதினோரு ரூபா கரையை தான் சொல்லுதிய.
பதினோரு ரூபா கரையும் தான் சொல்லுதாம்ண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்ண்ணா?
ஃபைனல்னா ஒரு பத்து ஐநூறுனா விட்டுருவோம்ண்ணே.
பத்து ஐநூறுனா விட்டு கொடுத்துடலாம்.
ம் ம்
சரிண்ணா. கருத்த கடாயெல்லாம் என்ன ரேட்டாக இருக்கும்?
கருத்த கடாய் தனியாக விற்றா எல்லாம் ரேட்டு அதிகம் விற்கும்ண்ணே. நம்ம மொத்தமாக விற்கிறதுனால கொஞ்சம் அப்படி தான் சொல்லுது பொறுத்த
அது ரைட்டு. சரிண்ணே. இப்போ ஒரு ஒரு பாட்டிக்காரங்க, அதாவது மொத்தமாக எனக்கு கிடாய் வேணும், ஆடு வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களால் கொடுக்கலாமா?
ஆ ஆ கொடுத்துடலாமா கொடுக்கலாம்ண்ணே.
சரிண்ணே. உங்கள் அவங்க பேர் சொல்லி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
எங்கள் எங்கள் பேர் கோவி.
கோபி, சங்கரன்கோயில் பக்கம்.
ஆமாம், நமக்கு சங்கரன்கோவில் பக்கம்தான். ஆமாம், நாங்கள் ஃபோன் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
எண்பத்தஞ்சு ஜீரோ எட்டு பதிமூணு எழுவத்தொன்று ஐம்பத்தி மூணு மூணு.
எண்பத்தி அஞ்சு ஜீரோ எட்டு பதிமூணு எழுவத்தொன்று ஐம்பத்தி மூணு.
ஆமாம்
இந்த நம்பருக்கு கால் பண்ணால் கடாய் குட்டியெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாம், எல்லா குட்டியும் கொடுக்கலாம்.
எல்லா குட்டியுமே கொடுக்கலாம்.
பாருங்கள், வந்து பாருங்கள்.
கொஞ்சம் விலை சௌகரியமாக கொடுக்கலாமாண்ணே?
ஆமாண்ணே, எல்லாம் சரியம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கிடுவோம்.
விலை சௌகரியமாக அனுசரித்து. ரைட்ண்ணே ரைட்ண்ணே ரைட்ண்ணே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஆ நன்றிண்ணே.
இந்த நம்பருக்கு ஒரு இருபத்தெட்டாயிரம் போட்டு விடுங்க. இருபத்தி எட்டு.
நல்லா கிடாய், டாப் கிடாய். பாமா கோயிலுக்கு வந்து நல்லா சூப்பர் கிடாயாக எல்லாம் வச்சுருக்காங்க.
ஹலோ,
கிடாய்கள் எல்லாமே நல்ல நல்ல கிடாய்களாக போட்டிருக்காங்க.
தொண்ணூறு.
இன்னைக்கு சந்தைகள் வந்து முடிஞ்சிருச்சு மொத்தமே. எல்லாமே நல்ல கிடாய்கள், வளர்ப்புக்கேற்ற பிரீடு, வளர்ப்புக்கேற்ற கிடாய்கள் எல்லாமே நிறைய வருது.
மயிலம்பாடிகள் இதெல்லாம் நம்ம எட்டயபுரம் பிரீடு, எட்டயபுரம் பிரீடு, எட்டயபுரம் புளியம்பூர் எல்லா குட்டிகளுமே இதில் போட்டிருக்காங்க. எல்லா கடாயுமே கிடைக்கு. கிடாய்கள் எல்லாமே நல்ல தரமான குட்டிகள். குட்டிகளை கொஞ்சம் பார்த்து வாங்க, கரெக்டு குட்டிகளாக இல்லாமல் நல்ல நல்ல குட்டிகளும் கிடக்கு. எல்லா குட்டிகளுமே கிடக்குண்ணே. கன்னி கிடாய், எல்லா கடாயும் சுத்த கருத்த கிடாய் எல்லாமே கிடக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ரெண்டுமே நல்லா கருங்கடாய், நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல கடாய், ரெண்டுமே சரியான கடாய், ரெண்டு கருங்கடாய் கருங்கடாய் கருங்கடாயெல்லாம் இப்போ அடுத்த வாரம்னா நல்லா அதிகமான ரேட்டு போகும்ண்ணா. கருங்கடாயெல்லாம் அதிகமான ரேட்டுக்கு போகும். கருங்கடாய் எல்லாமே
இருபத்தி எட்டு தான் கரெக்டா.
அடுத்த வாரம் ரேட்டு அதிகமாக இருக்கும் கருங்கடாய்.
இல்ல நான் நம்பரை மாறினா சொன்னா இவன் நம்பர்
அண்ணா வணக்கண்ணே.
தம்பி வணக்கம் சொல்லுங்க தம்பி.
சந்தை நிலவரம் எப்படி இருந்தது?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான் ஐயா.
சுமாராக இருந்தது.
ஆமாயா
சரி, மாசி மாதம் பிறக்க போகுது, மகா சிவராத்திரி வரப்போகுது.
ஆமாயா ஆமாயா.
கருங்கடாயெல்லாம் நம்மகிட்ட இருக்கானே?
கருங்கடாய் வீட்டில் ஒரு பத்து கடாய் கிடைக்கியா.
பத்து கிடாய் கிடக்கு.
ஆமாயா.
எந்த தரத்தில் இருக்கும்? இப்போ நம்ம கையில் வச்சிருக்கிய ஒரு நாலு கிடாய் இருக்குது.
பூராமே இந்த சைஸில் கிடைக்கும், இந்த சைஸில் அந்த சைஸ்லையும் கிடைக்கும்.
இந்த எல்லாம் இந்த சைஸ்லேயும் இருக்குது, இந்த சைஸ்லேயும் இருக்குது.
ஆமாயா ஆமாயா
சரிண்ணே, பத்து கருங்கடாய் கிடக்கு.
ஆமாயா.
நம்ம ஊர் எந்த ஊருண்ணே?
எனக்கு முள்ளிக்குளையா, சங்கரங்க புளியங்குடிக்கிலேருந்து நாலு கிலோமீட்டர்.
புளியங்க புளியங்குடிக்கிலேருந்து நாலு கிலோமீட்ரு, சங்கரன்கோவில் போகிற வழியில்.
ஆமாயா, சங்கரன்கோவில் போகிற பாதையில். ஆமாயா.
பல்லெல்லாம் எப்படிண்ணா கருங்கடாய்களுக்கு?
பல்லே நான் ஒரு குட்டிக்கு மட்டும் ரெண்டு பல்லு, இந்த வேணா பல்லே போடலை.
மீதி எல்லாமே பல் போடலை. சரிண்ணா, ஆவரேஜ் கிடாய்களுக்கு என்ன ரேட்டு சொல்லியோ? இல்லை கிடாயை பார்த்து நீங்கள் நேரில் வந்து எடுத்து.
கிடாயை பார்த்துக்கிட்டா தான் ஒரு பொண்ணை பார்க்கணும்னா நேரம் போய் பார்த்தா தானே பொண்ணு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
அதுக்காண்டி நம்ம இங்கேருந்தே நம்ம சொன்னோம்னா அது நல்லா இருக்காது இல்லையா? வந்து கிடாயை வந்து பார்க்கட்டும்.
சரிண்ணே சரிண்ணே சரி சரிண்ணே,
நம்ம இங்கே சந்தையில் வைக்க விட பத்து ஐநூறு குறையா கொடுப்போம்.
குறையா கொடுப்போம். ஏன்னா ட்ராவலிங் சார்ஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஏன்னா இங்கே ஆ எல்லாம் இருக்குது.
அதனால்
ஏன்னா அவங்க வந்து எடுக்காதாங்காட்டி அவங்களுக்கு பத்து ஐநூறு சௌரியமாக கொடுப்போம்.
சௌரியமாக கொடுப்போம்.
ஆமாய்யா.
எல்லாமே சு எல்லாமே கருங்கடாய் தான்,
பத்து கடை கிடக்கு, பத்து கடாய் கருங்குட்டி தான்.
கருங்குட்டி தான், வேறு கலர் மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம். ஒரே ஒரு செங்குட்டி கிடக்கு, செம்பரியில செங்குட்டி கிடக்கு.
செம்மறியில் செங்குட்டி கிடக்கு.
ஆமாய்யா.
சரி, நம்ம பேரையும் சொல்லி நம்பரையும் சொல்லிருங்கண்ணே.
என் பேர் சுதாகரன்.
சுதாகர்,
ஆமாய்யா. என்னோட ஃபோன் நம்பர் வந்து எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு பத்து பதினெட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு பத்து பதினெட்டு.
ஆமாய்யா.
இந்த நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் குட்டி கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம், எப்போனாலும் கொடுக்கலாம்.
ரைட்ண்ணே, நேரம் வந்துடலாமா இல்லை டெலிவரி உண்டா?
நேரடியாக வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மகிட்ட ஆட்டோ கிடையாது, பைக்கு தான் வச்சுருக்கேன்.
சரிண்ணே, பைக்கு தான் வச்சுருக்கேன்.
நேரடியாக வந்தாங்கன்னா சந்தோஷம்.
அப்புறம் கோயிலுக்கு ஏற்ற கிடாய், காயடியாத மறியல்
காய் அடிக்காத கிடையாது, ஒரு கடையை கூட காய் அடிச்சதே கிடையாது.
கிடையாது. எல்
நானே ஒரு கோயிலுக்கு விட்டுருக்கேன், எங்கள் கோயிலுக்கு, அதுக்கே காய் அடிக்கலை. ஆமாம் ஆமாம்.
காயடியாத கிடையாது. எல்லா க எல்லாமே சுத்த கருப்பில் நம்மகிட்ட கடை கிடக்கு.
கருத்து கடை தான்.
எப்போனாலும் போன் அடிக்கலாமா?
எப்போனாலும் போனா அன்டேதோட போன அடிக்க பிடிச்சி தரேன்.
ரைட், ஓகேண்ணே. சரிண்ணே.
சரிதானா? அதுக்காண்டி குட்டி இல்லைன்னுலாம் போகாது.
ஆ சரி ஆ
நீங்கள் ஒரு இன்னைக்கு இப்போ கட்டாயம் இப்போ நைட்டு எனக்கு பன்னெண்டு மணிக்கு அவசரம் வேணும்னு சொன்னால் கூட பிடிச்சி கொடுத்துருவேன்.
சரி, கருப்பு கிடாய் வேணும்னா உங்களுக்கு கால் பண்ணலாம். சுத்த கருத்த கிடாய் கோயிலுக்கு தேவையான ஒரிஜினல் பீரியட் நம்ம நாட்டு கிடாய், நாட்டு கிடாய் தேவைன்னா உங்களுக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
தாராளமாக தாராளமாக. நான் ஃபுல்லாக நாட்டு கடாய். தாராளமாக தாராளமாக.
சரி, ஓகேண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
சரியா சரி.